அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய மேலான அன்பான வரவேற்புக்கு என்னுடைய தலைதாழ்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா தாய்மார்களே, நீங்கள்லாம் பாருங்க, மணி 9 ஆக போகுது, 8:45 ஆக போகுது. இந்த நேரத்தில் இவ்வளோ உற்சாகமாக நீங்கள்லாம் வரவேற்பு கொடுக்குறீங்கன்னா, ஏற்கனவே நீங்கள்லாம் முடிவு பண்ணிட்டீங்களா எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த சின்னம்? எந்த சின்னம்? பானை சின்னம். பானை சின்னம் ஓட்டு போடுற அன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு மிஷினில் 6வது இடத்துல இருக்க பானை சின்னம், 6வது இடத்துல இருக்கிற பானை சின்னத்துக்கு தெளிவாக நிதானமாக ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் உங்கள் வாக்குகளை அளித்து ஒரு மகத்தான வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் போடுற ஓட்டு modi ஆட்சிக்கு வைக்கிற வேட்டு. modi யை ஆட்சியிலிருந்து அகற்றினால்தான் தமிழ்நாடு முன்னேறும். அப்போதான் நம்முடைய நலத்திட்டங்கள் வந்து சேரும். இன்றைக்கு rahul gandhi அறிவித்திருக்கிறார், modi ஆட்சியை தூக்கி எறிந்து india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தாய்மார்களுக்கெல்லாம், india முழுவதும் இருக்கிற தாய்மார்களுக்கு ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் அளிக்கிற மகாலட்சுமி திட்டத்தை இன்றைக்கு rahul gandhi அறிவித்திருக்கின்றார். அந்த மகாலட்சுமி திட்டம் வருவதற்கு 100 நாள் வேலை 150 நாட்களாக உயர்த்தப்படுவதற்கு, அந்த வேலையுடைய சம்பளம் 400 ரூபாயாக ஆக்கப்படுவதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம், வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் மறந்துடாதீங்க. உங்களுடைய சின்னம், தாய்மார்களுடைய சின்னம், நமது சின்னம், நமது முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், அமைச்சர் அண்ணன் பொன்முடி ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், தியாக தலைவர் thirumavalavan இன் சின்னம், உங்கள் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி, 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 வணக்கம்.